எல்லோரும் விலகிய போது முருகப்பெருமான் மட்டும் நின்றார். இந்த உலகத்தில் மனிதன் உணரும் வேதனைகளில் தனிமை என்பது மிக கொடியது. சுற்றிலும் மனிதர்கள் இருப்பார்கள், ஆனால் நம்மை புரிந்து கொள்ள ஒருவரும் இல்லாத போது அந்த நிமிடம் மனதை கிழிக்கும் வலியாகிறது. அந்த இரவு மழை மெதுவாக பொழிந்து கொண்டிருந்தது. வெறிச்சோடிய கிராமச்சாலை தலைகுனிந்து எங்கு செல்கிறேன் என்று தெரியாமல் நான் நடந்து கொண்டிருந்தேன். ஒரு காலத்தில் நீ இல்லாமல் எங்களால் இருக்க முடியாது என்று சொன்னவர்களே இன்று திரும்பி பார்க்கவும் இல்லை. உறவு என்று நினைத்தது தேவைக்காக மட்டுமே இருந்தது. நட்பு என்று நம்பியது நேரத்துக்காக மட்டுமே இருந்தது. என் கண்ணீரை யாரும் கேட்டுக்கொள்ளவில்லை. என் மௌனத்தை யாரும் புரிந்து கொள்ளவில்லை. மழையில் நனைந்த உடலை விட என் மனமே அதிகமாக நனைந்திருந்தது. அந்த நேரத்தில் தான் இந்த உலகத்தில் யாரும் இல்லை எனினும் ஒரு தெய்வம் இருக்கிறது என்ற உண்மை என் உள்ளத்தில் உதித்தது. பெரிய கோவில் இல்லை, மணியோசை இல்லை, ஆனால் சாலையோரத்தில் இருந்த ஒரு சிறிய முருகன் சன்னதி, அதில் எரிந்து கொண்டிருந்த ஒரே ஒரு தீபம். நான் வார்த்தைகளால் பிரார்த்திக்கவில்லை, மனதினால் மட்டும் பிரார்த்தித்தேன். முருகா, எல்லோரும் என்னை விட்டு விலகிய போது நீ மட்டும் என்னை விட்டு விலகாதே என்று ஒரே ஒரு பிரார்த்தனை மட்டும் முருகனிடம். அந்த நொடியிலேயே சூழ்நிலை மாறத் தொடங்கியது. காற்றின் ஓசை மாறியது. தீபத்தின் ஜுவாலை இயல்பை விட உயர்ந்து ஒளிரத் தொடங்கியது. அங்கு இருந்த மயிலிறகு மெதுவாக ஒளி வீசத் தொடங்கியது. என் உடல் முழுவதும் ஒரு பரவசம் ஓடியது. என் பிரார்த்தனை ஏற்கப்பட்டு விட்டது என்பதை என் உள்ளம் உணர்ந்தது. முழு உருவம் தெளிவாக தோன்றவில்லை, ஆனால் ஒளியின் நடுவில் ஒரு தெய்வீக உருவம். வேலின் ஒளி இருளை கிழித்தது. மயில் அருகில் நின்றது. அந்த ஒளியே சொல்லும் போல இருந்தது, நீ தனிமையில் இல்லை, நான் உன்னுடன் இருக்கிறேன். அந்த நொடிதான் என் வாழ்வின் மிகப்பெரிய திருப்பம். முருகப்பெருமான் வந்தார். அவர் கருணையின் நிழல் என்னை மூடியது. மழை என்னை சுற்றி மட்டுமே நின்றது போல இருந்தது. கண்ணீர் சோகமாக இல்லாமல் நம்பிக்கையாக மாறியது. உலகம் கைவிட்ட இடத்தில் ஒரு தெய்வம் மட்டும் என்னை கைவிடவில்லை. அடுத்த நாள் உதித்த சூரியன் வேறொரு ஒளியுடன் தோன்றியது. என் நடை உறுதியானது. என் பார்வை தெளிவானது. என் கையில் இருந்த மயிலிறகை போலவே என் வாழ்க்கையும் மெதுவாக அழகாக மாறத் தொடங்கியது. நிறுத்தி பாருங்கள் ஒரு நொடி மட்டும். உங்கள் வாழ்க்கையிலே எல்லோரும் விலகி போன அந்த நேரத்தை நினைவுக்கு கொண்டு வாருங்கள். உறவுகள் உங்களை தேவைப்பட்ட வரை மட்டும் வைத்துக் கொண்டது. நட்புகள் நீங்கள் சிரிக்க வைத்தவரை மட்டும் இருந்தது. உலகம் உங்களுக்கு வலி வந்த நாளிலே மௌனமாக மாறியது. அந்த இடத்தில்தான் மனிதன் முறிந்து விடுகிறான். ஆனால் அதே இடத்தில்தான் ஒரு தெய்வம் அருகில் வர ஆரம்பிக்கிறது. நீ அழுத கண்ணீரை உலகம் கவனிக்கவில்லை, ஆனால் முருகப்பெருமான் கவனித்தார். நீ பேச முடியாமல் மௌனமாக உட்கார்ந்தாயோ, அந்த மௌனத்தின் அர்த்தத்தை முருகப்பெருமான் புரிந்தார். நீ சொன்ன பிரார்த்தனை வார்த்தைகளில் இல்லை, ஆனால் உன் இதயத்தில் இருந்தது. அதனால்தான் அது நேராக முருகப்பெருமானிடம் சென்றது.
உன்னை எல்லோரும் விட்டு போன அந்த இரவில் நீ தனியாக இல்லை. ஏனெனில் முருகப்பெருமான் உங்கள் பின்னால் இல்லை, உங்கள் முன்பாக நின்றார். உங்கள் வலியை அவர் அகற்றவில்லை, ஆனால் அந்த வலியை தாங்கும் தைரியத்தை உங்களிடம் மனதில் வைத்தார். உங்கள் கண்ணீரை அவர் நிறுத்தவில்லை, ஆனால் அந்த கண்ணீரை நம்பிக்கையாக மாற்றினார். உலகம் சொன்னது நீ தோற்றுவிட்டாய். ஆனால் முருகப்பெருமான் சொன்னார், இது தோல்வி அல்ல, இது தொடக்கம். நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். உங்களை இந்த உலகமே விட்டாலும், உறவுகள் மறந்தாலும், நட்புகள் விலகினாலும் முருகர் ஒருபோதும் உங்களை கைவிட மாட்டார். முருகப்பெருமான் உங்களை தேவைப்படும் நேரத்தில் மட்டும் வரும் தெய்வம் அல்ல. நீங்கள் உடைந்த நேரத்தில் உங்களை தாங்கும் தெய்வம். நீங்கள் தனியாக இல்லை, நீங்கள் கைவிடப்படவில்லை. உங்கள் வாழ்க்கை இங்கே முடிவடையவில்லை. முருகப்பெருமான் இருக்கிறார். உங்கள் வாழ்க்கை இன்னும் இருக்கிறது. உங்களை எல்லோரும் கைவிட்டாலும் முருகப்பெருமான் உங்களை ஒருபோதும் கைவிட மாட்டார். ஓம் முருகா போற்றி. நம்பிக்கை என்றும் உங்களுடன் இருக்கட்டும்.